மாவட்டம் ஒசூரில் இருக்கிற அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களை சார்ந்த நன்றி வருகை திருக்காக தமிழக வானுரிமை கட்சி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக ஒரு மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தாய்மார்கள் பொதுமக்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைகின்ற நிகழ்ச்சிக்காக கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வருகை திருக்கிறேன் அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களின் வாழ்வுரிமைக்காக சமரசமற்று போராட்ட களத்தில் இருக்கின்ற எமது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தொடர்ச்சியாக பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆதரவளித்து வலித்து வண்ணமாக கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் அப்படி பல்லாயிரக்கணக்கை தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து எமது கட்சியை இணைந்து கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களின் ஊடாக முதலில் அவர்கள் அனைவருக்கும் என்னை நன்றி நோக்கத்துக்காக தான் நான் வருகை வந்தேன் இந்த செய்தியை சொல்லிட்டேன் ஏதாவது கேள்விகள் இருந்தா நான் உங்களுக்கு பரிசீலனை காவேரியில காவேரி மேலாண்மை ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறது தமிழ்நாட்டு அரசின் நீர்ப்பாசனத்துறை செயலாளர்கள் கூட்டத்தில் நடைபெற்ற போது மேகதாட்டுக்கு அணை கட்டுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று உத்தரவாதம் தந்தது அனைத்து கட்சி சட்டமன்ற தலைவர்களோடு சென்று நாங்கள் இந்திய நீர்ப்பாசனத்துறை அமைச்சரவர்களை சந்தித்த போது கண்டிப்பாக நாங்கள் அதற்கான எந்த தரமாட்டோம் என்று உறுதியளித்தார்கள் கர்நாடகத்துடைய முதலமைச்சர் அவர்களும் கர்நாடகத்துடைய துணை முதலமைச்சரவர்களும் இனக்கலவரங்கள் வருவது போல் மிக மோசமான வார்த்தைகளில் பேசி வருகிறார்கள் தமிழ்நாட்டிற்கு ஒரு சுற்று தண்ணீர் கூட நாங்கள் தரமாட்டோம் என்று அறிவிக்கிறார்கள் இது இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்புடைய செயல் அல்ல காவேரி என்பது தமிழ்நாடு கர்நாடகா கேரளா பாண்டிச்சேரி நான்கு மாநிலத்திற்குமான உரிமை உள்ள ஒரு நதி ஆக காலமாக நதிநீர் பங்கீட்டு உரிமையின் அடிப்படையில் தான் காவேரிக்கான எமது உரிமையை நாம் கோரி வருகிறோம் இருபத்தி அஞ்சு லட்சம் எக்கருக்கு மேல் விவசாய நிலங்களை கொண்ட எமது தாயக பூமியான தமிழக பூமி இன்றைக்கு வெறும் பத்து லட்சம் ஏக்கராக இருக்கிறது இந்த பத்து லட்சம் ஏக்கர் விவசாய நிலத்திற்கு கூட நாங்கள் தண்ணித்தர மாட்டோம் என்று சொல்லணும் ஒக்கேனக்கல் கூட்டுக்குரிய திட்டம் காவேரி கூட்டுக்குரிய திட்டம் என்று சுமார் தமிழ்நாட்டில் இருபது மாவட்ட மக்களுடைய குடிநீர் ஆதாரமாகவும் எங்கள் காவேரி தான் இருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஏற்கனவே பல தடுப்பணைகளை கட்டி மிகப்பெரிய டேம்களை உருவாக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பெரும் நீரை தேக்கி வைத்துக் கொண்டிருக்கிற கர்நாடகா தற்போது இருநூத்தி பதினைஞ்சு கோடி ரூபாய் மதிப்பில் மீண்டும் மேகதாட்டில் ஒரு அணை கட்டுவதற்கான நிதியை ஒதுக்கி அதற்கான பூர்வாங்க பணியை செய்ய தொடங்கியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல் இதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன் இதை வேடிக்கை பார்க்கின்ற ஒன்றிய பாசித பாரதிய ஜனதா அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் காவேரி மேலாண்மை ஆணையமும் குழுவும் கர்நாடகத்திற்கு சாதகமாக நடந்து கொள்வதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன் தமிழக முதலமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சர்கள் இந்தியாவிலே மிகச்சிறந்த மூத்த வழக்கறிஞர்களை கொண்டு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு மேகதாட்டில் கர்நாடக அரசு கட்ட முயற்சித்து வருகின்ற அந்த அணையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன் இல்லை என்று சொன்னால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தேர்தல் பாதையில் இருந்து விலகி இந்த காவேரி ஆட்சி குறுக்கே அணை கர்நாடக அரசுக்கு எதிராக இந்த தேர்தல் காலத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தும் என்று தெரிவிக்கிறேன் நம்ப காலமாக போதைப் பொருள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் வந்து சென்னை உள்ளிட்ட மாகாணங்களில் அதிகமாகிட்டு அது தொடர்பாக காப்பு பாதிப்பு அரங்கப்பட்டிருக்காங்க அது குறித்து உங்களுடைய போதை அது மாத்திரையாக இருக்கலாம் தஞ்சாவாக இருக்கலாம் கரானையா இருக்கலாம் அல்லது இந்த போற்று என்கிற மாற்றல்கள் அரசு வைக்கிற போதை குரலாக இருக்கலாம் எல்லாவற்றையும் தடை செய்ய வேண்டும் ஒரு சொட்டு கூட மது இல்லாத போதை இல்லாத ஒரு துளி கூட கஞ்சா இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் திகழ வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி விரும்புகிறது இதற்காகத்தான் தொடர்ந்து நீங்க இருக்கிற டாஸ்மார்க் கடைக்கு எதிராகவே கடைகளை அடித்து நொறுக்கி டாஸ்மாக் லாரிகளை கைப்பற்றி அதை போராட்ட வடிவமாக எதிர்க்கப்படுகிற தமிழக வாழ்வுரிமை கட்சி மூன்று வயது குழந்தை ஏழு வயது குழந்தையை துடிக்க துடிக்க கற்பழித்து கொள்ளுகின்ற படுபாவிகள் இந்த மண்ணில் எப்படி உருவாகிறார்கள் இந்த போதைகள் தான் ஆக இந்த போதையை ஒரு சொட்டு அல்லது ஒரு கொடி கூட இல்லாத வண்ணம் முற்றுமுதலாக தமிழக முதலமைச்சரும் தமிழக காவல்துறையும் ஒழிக்கப்பட வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்வைக்கிறது இந்த தொழிலை செய்கின்றவர்கள் அவன் எவ்வளவு பெரிய அரசியல் பெற்றவனாக சமூகத்தில் எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அவன் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் தமிழக அரசுக்கு காவல்துறைக்கு முன்வைக்கிறேன் பண்ணிட்டாரு அதுல வந்து பாஜக பண்ற ஆறாயிரம் கோடி இருக்கு அவங்க கேட்ட பாங்க எல்லாம் சொல்றாங்க ஒரு மாநிலத்தில் கோடி வாங்கினாலும் அந்த பணத்தை சம்பாதிக்கிற பெரும் கார்பெட் நிறுவனங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஆளுகின்ற ஒன்றிய மாநில அரசுகளிடம் ஆதாயம் பெறுவதற்காக அவர்களுக்கு தருகிறார்கள் அது சாலை பணிகளாக இருக்கலாம் தோல் கட்டு பணிகளாக இருக்கலாம் அல்லது பெரிய பெரிய பாலங்கள் கட்டுகின்ற பணியாக இருக்கலாம் பெரிய பெரிய துறைமுகம் கட்டுகின்ற பணியாக இருக்கலாம் ஆக அந்த பணிகளை செய்கின்ற அந்த பெரும் நிறுவனத்திற்கு இந்த வேலை வாய்ப்புகளை அரசு வழங்கிவிட்டு அதற்கு மாறாக லஞ்சத்தை செய்வதற்கு பதிலாக ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு தான் நவீன ஊழலை செய்வதற்கு நரேந்திர மோடி கொண்டு வந்திருக்கிற அந்த முனைமையை பயன்படுத்தி அது யார் வாங்கியிருந்தாலும் அது ஏற்புடையதல்ல அதனால் தலைமை நீதியரசர் உச்சநீதிமன்ற நீதியரசர் அவர்கள் இந்த பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாயையும் உடனடியாக இந்திய அரசின் கஜானாவுக்கு கொண்டு வந்து மாணவர்களின் கல்வி நலனுக்கும் அல்லது முதியோர்களுடைய மருத்துவ வசதிக்கும் அந்த பணம் பயன்படுகின்ற வகையில் வழிவகை காண்பதற்கான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க உத்தரவை அரசுகள் வழங்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் உச்ச நீதிமன்றத்திற்கு முன்விட்டேன் கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்திற்கும் மேலான பாண்டுகள் மூலமாக பணத்தை பெற்றிருக்கிற காரணத்தினால் அகில இந்திய அளவில் எஸ்பிஐனுடைய நிர்வாக இயக்குநர்களை நியமனம் செய்கின்ற ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக நடந்து கொள்கிறார்கள் மிக கடுமையாக கண்டித்த பிறகுதான் இன்றைக்கு சில விவரங்களை தந்திருக்கிறார்கள் அதிலும் ஆண்டு ஆண்டுகளுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடியை நிதி வாங்கிய அந்த விவரங்கள் தரப்படவில்லை அதையும் உச்ச நீதிமன்றம் தாண்டியதை சுழட்டி பெற வேண்டும் அதற்கு உடனடியாக இருந்த எஸ்பிஐ உயர் அதிகாரிகள் இந்திய அளவில் இருக்கிற வங்கி அதிகாரிகள் உடனடியாக பணிநீக்கம் செய்யப்பட வேண்டும் அப்போதுதான் இவர்களுக்கு கொள்ளையடிக்கிற பெரும் நிறுவனங்கள் கொடுக்கிற அந்த அதிகாரப்பூர்வமாக கொடுக்கிற அந்த லஞ்ச கொஞ்ச பணத்தை பெற்றுக்கொண்டே இன்றைக்கு மோசமான சாலைப்படிகள் உங்களுக்கு தெரியும் சென்னை விமான நிலையம் நீங்க எல்லாம் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட முறை இடிஞ்சு விழுந்துருக்கா இல்லையா நீங்களே செய்து போட்டீங்களா இல்லையா ஆக லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிற ஒரு விமான நிலையம் கட்டுற ஒரு நிறுவனம் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசுக்கோ ஏழை அரசுகளுக்கோ கோடி கணக்கில் நூறு கோடி இருநூறு கோடி ஐநூறு கோடின்னு லஞ்சம் கொடுத்தா அவங்க எப்படி தன்னுடைய டெண்டர் கண்டிஷன் பிரகாரம் அந்த பணியை செய்வான் எப்படி பால் இடிஞ்சு விழாம என்ன செய்யும் பள்ளிக்கூடம் இடிஞ்சு விடாம என்ன செய்யும் இந்த மோசமான நடவடிக்கை முற்றுமூர்வமாக ரத்து செய்யப்பட்டு இந்த பணம் அனைத்தும் அரசு வேண்டுகோள் சட்டத்தை முன் கடின உச்ச நீதிமன்றம் பாராளுமன்ற தேர்தலில் கடந்த நான்கு தேர்தல்களில் திமுக தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம் இந்த நிபுணம் வரையிலும் நாங்கள் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம் எங்கள் தேர்தல் பணி எவ்வாறு அமைய வேண்டும் எவ்வாறு தேர்தல்களிலே நாங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்பதை குறித்து வருகின்ற எங்கள் கட்சியினுடைய மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் அளவிலான மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டம் நீ நடைபெற இருக்கிறது அந்த கூட்டத்திற்கு பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சி சில முக்கிய முடிவுகளை எடுத்து அறிவிக்க இருக்கிறது

அதுபோன்று அங்கு போராட்ட களத்திற்கு சென்று போராடுகின்ற மக்களோடு போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டு நாளை கூட நம்முடைய சேலம் விமான நிலைய விரிவாக்கத்தை எதிர்த்து போராடுகின்ற விவசாய பெருமக்களோடு போராட்ட களத்திற்கு நான் தலைமையேற்று போராட போகிறேன் என்னை பொறுத்த வரையில் பொதுமக்களுடைய கருத்தறியாமல் விவசாயிகளுடைய ஒப்புதல் இல்லாமல் எந்த ஒரு திட்டத்தையும் மத்திய மாநில ஒன்றிய அரசுகள் நடைமுறைப்படுத்தக்கூடாது மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் தெற்காசிய நாடு முழுவதும் குறிப்பா ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் எந்த ஒரு திட்டம் வரனாலும் அரசாங்க திட்டம் வரனாலும் கூட மக்கள் கிட்ட கருத்தாய்வு நடத்துறாங்க அவருடைய கருத்தை கேட்டு பெரும்பான்மை மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சா அது எவ்வளவு பெரிய லாபகரமாக திட்டமாக இருந்தாலும் கைவிடுறாங்க ஆனா இங்க அந்த நிலைமை கிடையாது அப்படி ஏற்பட்ட முறைமை தமிழ்நாட்டிலும் வர வேண்டும் இந்தியாவிலும் வர வேண்டும் இன்னைக்கு வந்து இந்திய அரசு நினைச்சா எந்த வீடுகளை வேண்டுமானாலும் இடிக்கலாம் மாநில அரசு நினைச்சா எந்த வீடுகளை வேண்டுமானாலும் இடிக்கலாம் இன்னைக்கு பாருங்க நேற்றுக்கு போனோம் அந்த ராம்நகர்ல ஐம்பது ஆண்டு காலமாக அந்த மக்கள் வாழ்றாங்க அகழி என்பது இயற்கையா உருவாவது இல்லை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அது வந்து அந்த காலத்துல கோட்டை இருந்திருக்கு அங்க அகழி வெட்டப்பட்டிருக்கிறது அந்த வெட்டப்பட்ட அகழிக்கு ஒரு ஜியோ திருத்தத்தின் மூலமாக சுதந்திர இந்தியா எழுபத்தி அஞ்சு ஆண்டுகள் ஐம்பது ஆண்டா வாழ்ற மக்களுக்கு ஒரு மூணு சென்ட் கூட பட்டா கொடுப்பதற்கு நம்முடைய அரசுக்கு முன்வாங்க அப்ப அந்த ஏழை குரலற்ற மக்களின் குரலை யார் ஒழிப்பது யார் கேட்பது அது போன்ற மக்களின் குரலாகத்தான் தமிழக வாழ் உரிமை பரந்தூர் மக்களுக்காக போராடுகிறது கோரமண்டல் இருக்கிற அந்த ஆலை அந்த உர தொழிற்சாலை ரசாயன கழிவுகளை வெளியேற்றி நூற்றுக்கணக்கான மக்கள் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கவனிப்பு தீர்மானம் கொண்டு வந்து அந்த ஆலை மூடப்பட வேண்டும் என்று மூடி இருக்கிறேன் என்னை பொறுத்தவரை கடலூர் சுற்றுலாத்துக்காக லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராடி சில ஆலைகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் ஆக என்னுடைய போராட்டம் உங்களை போன்ற எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய அந்த ஆதரவோடு அவர்கள் கொண்டு செய்ய மக்களிடத்தில் சேர்க்கிற எந்த அளவுக்கு அவர்கள் சேர்க்கிறார்களோ அந்த அளவு மக்களின் ஆதரவை பெற்று நான் கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களின் உணர்வுகளுக்காக மக்கள் பக்கம் நின்று நான் போராடுவேன் அதனால் இது போன்ற சிக்கல்களை எல்லாம் குறித்துதான் இருபத்தி நான்காம் தேதி என் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளோடு நான் கலந்து ஆலோசிக்க இருக்கிறேன் ஓகே